இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமையும் உங்கள் அனைவருக்கும் என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமக்கு வெற்றி தரும் வேத வசனமும் பாடலும் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்குரியதான வேத வசனம் ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரத்திலே பதினோராவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் அப்படின்னு சொல்லி ஆசா இந்த நாளாகம புஸ்தகத்திலே ஆசாவை குறிச்சு நம்ம பார்க்கிறோம். அப்போ எப்பேற்பட்ட கூட்டத்துக்கு முன்பாக நம்ம நிற்க நேர்ந்தாலும் நம்ம கூட கர்த்தர் இருப்பாரானால் அந்த காரியத்தை லேசாய் வெற்றி பெற தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆமென். அப்படியாக தான் தாவீதுக்கு கூட தேவன் உதவி செய்தார். கோலியாத்தை வீழ்த்துவது ஒரு பெரிய காரியமா இருந்தது எல்லாருக்குமே. ஆனாலும் தாவீதுக்கு அவர் நம்பி இருந்த தேவன் துணையா இருந்தபடினாலே லேசாய் வீழ்த்து விட்டு வந்தார். அதே போல ரெண்டு கொரிந்தியர் எது நமக்கு வந்து லேசான காரியமா இருக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மேலும் காணப்படுகிறவர்களை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கி நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிக அதிகமான நித்திய கனமகிமை உண்டாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இந்த பூமியில காணப்படுகிற எல்லா காரியத்தையும் அதி சீக்கிரத்திலே தேவன் நீக்கி போட வல்லவராய் இருக்கிறார். அதை நீக்கி போடுகிற வேளையிலே அது எப்படியா இருக்கும் என்றால் நித்திய கன மகிமைக்குரியதா இருக்கும். அப்படிதான் தேவ மனிதர்களுக்கு, நம்மளுடைய முற்பிதாக்களுக்கு தேவன் செய்து முடித்திருக்கிற காரியத்தை நாம் வேதத்திலே வாசிப்போம் என்றால் ரொம்ப பெரிய காரியமாலாம் யோசித்ததெல்லாம் ரொம்ப லேசாய் அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு உதவியா இருக்கும் பொழுது அது எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் லேசாய் அந்த காரியத்தை கடந்து வருவதற்கு நம் தேவன் நமக்கு துணை நிற்பாராக. ஆசா சொல்லுகிறாருங்களா, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலவனு பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லிட்டு எங்களுக்கு துணை நில்லும் அப்படி கர்த்தாவேன்னு சொல்லி கேட்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டு முழுவதுமாய் தேவன் நமக்கு துணை நின்றார். நம்மளுடைய காரியங்கள் எல்லா இக்கட்டான காரியங்களையும் லேசாய் கடந்து வர உதவி செய்தார்.
இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டையும் சந்திப்பதற்கு நாம் ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் அந்த காரியங்களிலும் தேவன் நமக்கு துணை நிற்க வேண்டும் என்று நாம் அவரை உறுதியாய் பிடித்து கொண்டு கேட்கும் பொழுது அவர் நமக்கு துணை செய்வார். ஹல்லேலூயா, துணை நிற்பார். எப்படியாக யாக்கோபு ரா முழுவதும் போராடி மேற்கொண்டு இந்த மனுஷனை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஒரு மனுஷன் இருந்தார், யாக்கோபு. தேவனோடு போராடி மேற்கொண்ட மனுஷன் போல நாமும் எல்லாவற்றையும் நமக்கு பாரமா, நமக்கு மிகவும் கடினமா இருக்கிற எல்லா காரியத்தையும் உதறி தள்ளிவிட்டு லேசாய் நமக்கு உதவி செய்கிற கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே நீர் எங்களுக்கு துணை நில்லும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கு துணை நின்று எல்லா காரியத்தையும் லேசாய் கடந்து வர அவர் உதவி செய்வாராக. ஆமென். உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த வேளையிலும் அதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு பாடலை பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. லேசான காரியம் என் இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம் எதுவும் லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம் எதுவும் லேசான காரியம். கூழாங்கல்லாலே கோலியாத்தை வீழ்ந்தது லேசான காரியம். கூழாங்கல்லாலே கோலியாத் வீழ்ந்தது லேசான காரியம். ஆழ்கடல் மீனதில் வரி பணம் பெறுவதும் லேசான காரியம். ஆழ்கடல் மீனதில் வரி பணம் பெறுவது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். எதுவும் லேசான காரியம். கற்பாறை மேலே கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்பாறை போல கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்சாடி நீரையும் கனிரசமாக்குதல் லேசான காரியம். கற்சாடி நீரையும் கனிரசமா லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். லேசான காரியம். எதுவும் லேசான காரியம். குருடரின் கண்களை வார்த்தையால் திறப்பது லேசான காரியம். குருடரின் கண்களை வார்த்தையால் திறப்பது லேசான காரியம். மரித்த மனிதரை உயிர்த்திட செய்வதும் லேசான காரியம். மரித்த மனிதரை உயிர்த்திட செய்வதும் லேசான காரியம். லேசான காரியம். எதுவும் லேசான காரியம். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம்.
ஆமென். நம் தகப்பனுக்கு மிகவும் லேசான காரியங்கள் எல்லாமே. நம்மளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் கடினமா இருக்கு, குறைவுபட்டு இருக்கிறது, எதெல்லாம் சுகம் இல்லாம இருக்கு நம்ம நினைக்கிறோமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே எல்லாவற்றையும் லேசாய் கடந்து போனதென்று நம் நாவிலாலே அறிக்கை செய்ய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். அந்த உதவி செய்கிறவரை துணை நில்லுங்கள் என்று மாத்திரம் நாம் சொல்லும் பொழுது, கேளுங்கள் அப்பொழுது உங்க சந்தோஷம் நிறைவாகும் பொருட்டு கொடுக்கப்படும் சொன்னது அல்லவா? அப்படியாய் நாம் கேட்போம், கேட்டு பெற்றுக் கொள்வோம். உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து மகிழ்விப்பாராக. God bless you.